அனைவருக்கும் வணக்கம். நான் வீணாவதி, காரமடையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக நிர்வாகி ஒருத்தர் வசமாக சிக்கிக்கிட்டார். அவர் சிக்கினதுமே ஐயையோ மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி அவர் கட்சியிலிருந்து நீக்கினது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதனை அடுத்து திமுகவோட மாவட்ட செயலாளர் சிற்றரசு அப்படின்றவரோட அலுவலகத்திற்கு கீழே இயங்கிட்டு வர சஹாரா எக்ஸ்பிரஸ் அப்படின்ற கொரியர் ஆஃபீஸுக்கு போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் சோதனைக்காக சென்றிருக்காங்க. இதனை படப்பிடிக்க சென்ற பாலிமர் தொலைக்காட்சியின் ஒளிப்பதிவாளர் செந்தில் அப்படின்றவரை வந்து திமுக காரனுங்க பலமாக தாக்கியிருக்காங்க. இத்தனைக்கும் வந்து டெல்லியிலிருந்து போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் சோதனைக்காக வந்த இடத்துல அவர் அதை படம் பிடிக்க போயிருக்காரு. இது நீ எப்படி வந்து இந்த மாதிரி படம் பிடிக்க வரலாம் அப்படின்னு சொல்லி, செய்தி சேகரிக்க நீ வந்து எப்படி வரலாம்னு சொல்லி அவரை ஒரு ரூமில் கட்டி வச்செல்லாம் கொடூரமாக தாக்கியிருக்காங்க. என்னங்க நியாயம் இது? சமீபத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துறதும் அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கிறதுமா இருந்த பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதுக்கு ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்கலை, ஒரு சின்ன ஒரு ட்வீட் கூட போடலை. அண்ணாமலைன்னா பொங்குறதும் அறிவாலயம்னா அமுங்கிறதும் என்னங்க பொழப்பு? நன்றி, ஜெய் பாரத். அனைவருக்கும் வணக்கம். நான் வீணாவதி, காரமடையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக நிர்வாகி ஒருத்தர் வசமாக சிக்கிக்கிட்டார். அவர் சிக்கினதுமே ஐயையோ மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி அவர் கட்சியிலிருந்து நீக்கினது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதனை அடுத்து திமுகவோட மாவட்ட செயலாளர் சிற்றரசு அப்படின்றவரோட அலுவலகத்திற்கு கீழே இயங்கிட்டு வர சஹாரா எக்ஸ்பிரஸ் அப்படின்ற கொரியர் ஆஃபீஸுக்கு போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் சோதனைக்காக சென்றிருக்காங்க. இதனை படப்பிடிக்க சென்ற பாலிமர் தொலைக்காட்சியின் ஒளிப்பதிவாளர் செந்தில் அப்படின்றவரை வந்து திமுக காரனுங்க பலமாக தாக்கியிருக்காங்க. இத்தனைக்கும் வந்து டெல்லியிலிருந்து போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் சோதனைக்காக வந்த இடத்துல அவர் அதை படம் பிடிக்க போயிருக்காரு. இது நீ எப்படி வந்து இந்த மாதிரி படம் பிடிக்க வரலாம் அப்படின்னு சொல்லி, செய்தி சேகரிக்க நீ வந்து எப்படி வரலாம்னு சொல்லி அவரை ஒரு ரூமில் கட்டி வச்செல்லாம் கொடூரமாக தாக்கியிருக்காங்க. என்னங்க நியாயம் இது? சமீபத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துறதும் அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கிறதுமா இருந்த பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதுக்கு ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்கலை, ஒரு சின்ன ஒரு ட்வீட் கூட போடலை. அண்ணாமலைன்னா பொங்குறதும் அறிவாலயம்னா அமுங்கிறதும் என்னங்க பொழப்பு? நன்றி, ஜெய் பாரத்.